ஓய்வூதிய திட்டத்தில் புதிதாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு மத்திய அரசால. இது ஏற்கனவே பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டு இப்போ அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக இருக்கு. ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வரும். சரி, இது யாருக்கெல்லாம் தகுதி இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் மத்திய அரசு பணியாளராக பணியாற்றியவர்கள் இதற்கு தகுதி பெறுவார்கள். இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 25 ஆண்டுகள் பணியாற்றி முடித்தவர்களுக்கு 50% அவர்களோட அடிப்படை ஊதியத்துல 50% அவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்பது இதுல முக்கியமான பலனாக பார்க்கப்படுது. ஒருவேளை பணியில இருக்கும்போது அந்த பணியாளர் உயிரிழக்கிற பட்சத்துல அவங்களோட அடிப்படை ஊதியத்துல 60% ஓய்வூதியமாக குடும்பத்தாருக்கு வழங்கப்படும் என்பது முக்கியமா இருக்கு. இப்போ 25 ஆண்டுகளுக்கு குறைவாக ஒவ்வொரு ஆண்டு குறைய குறைய அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். ஒருவேளை 10 ஆண்டுகள், மினிமம் 10 ஆண்டுகள் அப்படின்னும் போது அந்த தொகை குறைவாயிடும் அப்படின்றதுனால குறைந்தபட்சம் 10,000 என்பதை ஓய்வூதியமாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமான பலன்களாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல கருணை தொகை என்பது ஒரு முக்கியமான அப்டேட்டா இருக்கு. ஏன்னா நியூ பென்ஷன், அதாவது நேஷனல் Pension Scheme, அந்த திட்டத்தின் கீழே தான் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமும் அமலுக்கு கொண்டு வரப்படுது. இதுல சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறதுல இந்த கருணை தொகை வழங்குறது முக்கியமான ஒன்றா இருக்கு. ஊதியம் பிளஸ் டிஏ இது ரெண்டுத்துல 10% 6 மாதத்திற்கு ஒன்னா கணக்கீடு செஞ்சு கருணை தொகை ஒரு லம்சம் அமௌண்ட்டாக ஓய்வூதியம், அதாவது ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றது ஒரு முக்கியமான மாற்றமா இருக்கு. அடுத்ததாக இந்த ஓய்வூதியம், இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2004ஆம் ஆண்டிலிருந்து பணியில் இருக்கக்கூடிய NPS கீழே பணியாற்றக்கூடியவர்களுக்கு இது தகுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த UPSல மட்டும்தான் இருக்கணுமானா இல்லை, NPS national pension ஸ்கீமோ அல்லது UPSஓ ரெண்டுல எது வேணும் அப்படின்றத ஆப்ஷனலாக வச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான சேஞ்ச். அதே மாதிரி மாநில அரசு ஊழியர்களுக்கும் இதை அமல்படுத்திக்கலாம், ஆனால் அது சார்ந்த முடிவை அந்தந்த மாநில அரசுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா இது எந்த விதத்துல வித்தியாசப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும் என்ற கோரிக்கையை அரசு ஊழியர்கள் அதிகமாக முன்வைக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம், பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்களோட சம்பளத்துல எந்த விதமான பிடித்தமும் இருக்காது. ஆனால் NPS national pension ஸ்கீம்ல 10% ஊதிய பிடித்தம் இருக்கும். அதுல கூடுதலாக அரசோட பங்காக 14% கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல அது 18.5% அரசோட பங்கு அதிகரிக்கப்படுது. அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டத்துல முழுக்க முழுக்க அரசோட கருவூலத்திலிருந்து தான் அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல அந்த பணியாளர்களோட ஊதியத்துல பிடித்தம் செய்யறத ஒரு ஷேர்ல அந்த மாதிரி அதை முதலீடு பண்ணி அதுல வர லாபத்தை வச்சுதான் அவர்களுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும். ஸோ அந்த லாபம் என்னவா வேணாலும் இருக்கலாம். அதனால உறுதியா இவ்வளவுதான் நமக்கு ஓய்வூதியம் வரும் அப்படின்றத ஒரு தெளிவு இல்லாம இருந்தது என்பதனாலையும் இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமை அதிகமாக அரசு ஊழியர்கள் எதிர்த்தாங்க. ஆனா இப்போ அதுவும் இல்லாம புதிதாக யூனிஃபைட் Pension Scheme அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இதுல சரியாக அந்த 25 ஆண்டுகள் அவங்க பணியாற்றினாங்கன்னா 50% ஓய்வூதியம் என்பதன் மூலமாக அவங்களுக்கு உறுதியாக இவ்வளவு தொகை கிடைக்கும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கருணை தொகை கொடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இதுல முக்கியமாக கருணை தொகை அப்படின்றதே நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல இல்லாம இருந்தது. ஆனா இப்போ இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல அதை அமல்படுத்தியிருக்காங்க அப்படின்றதும் ஒரு முக்கியமான மாற்றமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை அதிகமானவர்கள் முன்வைக்கிறாங்க. சில மாநிலங்கள்ல அதை அமல்படுத்துறோம் அப்படின்றதுக்கான அறிவிப்புகளையும் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சொல்றாங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்தினா அரசுக்கு கூடுதல் நிதி சுமையா இருக்கும் அப்படின்றதுனால தான் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எல்லா அரசுகளுமே தயக்கம் காட்டுறாங்க. ஸோ இதற்காகத்தான் இந்த யூனிஃபை Pension Scheme அப்படின்றத அமல்படுத்தியிருக்காங்க. ஆனா இதையும் முழுமையா ஏற்கல, தங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தான் அமல்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க.